பெரிய ஸ்டார்களின் படங்களில் கதையம்சம் குறைந்து ஆக்ஷன் மட்டுமே முன்னிறுத்தப்படும் நிலையில் எஸ்கே அதே ரூட்டை பின்பற்றவில்லை. அமரன் படத்தில் மாஸ் நடிகராக தன்னை நிலைநிறுத்திய sivakarthikeyan Madrasi படத்தில் தன்னை முழுக்க முழுக்க ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக நிரூபித்திருக்கிறார். தற்சமயம் கோலிவுட் சினிமாவின் ஆக்ஷன் ஹீரோக்களில் ஒருவர் என்றே எஸ்கேவை சொல்லலாம். அதே நேரம் இந்த ஆக்ஷன் காட்சிகள் மைய கதையில் இருந்து விலகாமல் செல்வதே படத்தின் பெரிய பலம். எஸ்கேவின் பாசிட்டிவான நகைச்சுவை தன்மை குறையாமல் இரண்டையும் சரியாக கையாண்டுள்ளார் இயக்குனர் முருகதாஸ். சம்பிரதாயத்திற்கு இல்லாமல் நாயகி படத்தின் முக்கிய அங்கமாக இருக்கிறார். துப்பாக்கி படத்தை விட ஒரு படிமேல் வில்லன் வித்யுத் ஜம்வால் பாராட்டுகளையும் கைத்தட்டல்களையும் அள்ளுகிறார். பிஜு மேனன், விக்ராந்த் ஆகியோரின் கதாபாத்திரங்கள் சரியாக பயன்படுத்தப்பட்டுள்ளன. சுதீப் இளமோன் ஒளிப்பதிவு படத்தை தாங்கி பிடித்திருக்கிறது. ஆக்சன் காட்சிகளில் மாயாஜாலம் செய்துள்ளார். அனிருத்தின் இசை ஆட்டம் போட வைக்கிறது. பின்னணி இசையும் பிரமாதம். சில காட்சிகளை யூகிக்க முடிந்தாலும் பரபரப்பான திரைக்கதை அதை மறக்கடித்து விடுகிறது. தொழிற்சாலையில் நடக்கும் சண்டை காட்சிகள் திக் திக் ரகம். சமூக பேரழிவுகளை தொடர்ந்து படங்களில் முன்னிறுத்தி வரும் ஏ ஆர் முருகதாஸ் இந்த முறை துப்பாக்கி கலாசாரத்தை கையில் எடுத்துள்ளார். பரபரப்பான திருப்பம் நிறைந்த காட்சிகளாய் படத்தை இயக்கி மீண்டும் தனது முத்திரையை ஆழமாக பதித்துள்ளார். மதராசி ஆபத்தானவன். மதராசி sivakarthikeyan கரியரில் ஒரு பெரிய பாய்ச்சல்.